சென்னையில் எதிர்பாராத அளவிற்கு இரண்டு நாட்களாக கனமழை பெய்ய காரணம் என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. டிட்வா புயல் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கும் சூழலிலும் கூட இரண்டு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லதா. லதா, வணக்கம். இந்த புயலானது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டு நகராமல் ஒரே இடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுதான் காரணமா? மேலும் நேற்றைய தினமே அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மேலும் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லப்பட்டிருந்தது. தற்போதைய நிலவரப்படி வானிலை மையம் தரப்பிலிருந்து என்ன கூறப்படுகிறது? முழு விவரம்.
வணக்கம். வழக்கமாகவே இது போன்று வங்கக்கடல் பகுதியில் ஏதாவது ஒரு சிஸ்டம், அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலையோ அல்லது புயல் சின்னமோ ஏதாவது ஒரு சிஸ்டமானது ஆக்டிவாக இருக்கக்கூடிய பட்சத்துல கடற்கரையை ஒட்டிய பகுதிகளோ அதன் உள் மாவட்டங்களிலோ ஒரு பலத்த மழையானது இருக்கும். ஆனால் இந்த புயலானது நெருங்கி வரக்கூடிய வேளையிலேயே பெரிய அளவில் மழை என்பது இல்லாமல் தான் இருந்தது. டெல்டா மாவட்டங்களில் கனமழை என்பது இருந்தாலும் கூட அறிவிக்கப்பட்டபடியான அந்த கனமழை என்பது இல்லாமல் இருந்தது. இதற்கு காரணம் வறண்ட காற்றானது, அந்த புயலின் புயலை சுற்றி வறண்ட காற்று நிலவியதுதான் காரணம். அந்த பகுதியில் மேக கூட்டங்கள் இல்லை. வழக்கமாக இது போன்ற நிலையோ அல்லது புயல் சின்னமோ இருக்கக்கூடிய வேளையில அங்க இருக்கக்கூடிய மேக கூட்டங்கள் காரணமாக காற்றினுடைய திசையை பொறுத்து மழையானது பெய்யும். ஆனால் வறண்ட காற்றினுடைய இடையூறு காரணமாக மழையானது குறிப்பிட்ட அளவு பெய்யாமல் போனது. இருப்பினும் மற்ற, அதாவது எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று மழையான மழையானது பெய்தது. இதற்கான காரணமாக இது சொல்லப்படுகிறது. மேலும் அந்த புயல் டிக்வா புயலானது வலுவிழந்து தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து கிலோமீட்டர் தொலைவில் அது நிலை கொண்டு ஒரே இடத்தில் நகராமல் நிலை கொண்டு இருக்கக்கூடிய நிலையானது இருக்கிறது. அது நகராமல் ஒரே இடத்தில் சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய காரணத்தினால சென்னை மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சென்னை மற்றும் அதன் அருகாமை மாவட்டங்களில் நல்ல மழையானது நேற்றிலிருந்தே தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. மேலும் மழை விட்டாலும் கூட ஒரு இருள் சூழ்ந்த மேகமூட்டமான ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. முக்கியமாக ஏன் இது ஒரே இடத்தில் நகராமல் இருக்கிறது என்ற கேள்விகளை வந்து எழக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு இரண்டு முக்கிய வானிலை காரணங்களை வந்து காரணமாக குறிப்பிடலாம். அந்த வகையில் இமயமலையின் மேற்கத்திய தாழ்வு நிலை ஊடுருவல், அதே போல பசிபிக் உயர் அழுத்தம் ஆகிய இரண்டு வேறு காரணிகள் தான் இந்த மாதிரி இந்த வானிலை, அதாவது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரே இடத்தில் வலுவிழக்காமல் ஒரே இடத்தில் நிலையாக நிற்கக்கூடியதற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக ஒரு வானிலை, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலையையோ அல்லது ஒரு புயல் சின்னத்தையோ இந்த பசிபிக் உயர் அழுத்தம் தான் வழி நடத்தும். அது வந்து கரையை நோக்கி வரக்கூடிய பட்சத்தில் இது எந்த திசையில் செல்ல வேண்டும், இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோ புயல் சின்னமோ எந்த திசையில் எதை நோக்கி செல்ல வேண்டும், அது எப்படி வலுவிழக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பசிபிக் உயர் அழுத்தம் தான் தீர்மானிக்கும். அந்த உயர் அழுத்தத்தை பொறுத்துதான் இந்த காரணி அமையும். ஆனால் எதிர்பாராத விதமாக இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய மேற்கத்திய தாழ்வு நிலை ஊடுருவல் காரணமாக தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை எந்த பகுதியிலும் செல்ல முடியாத ஒரு சூழலில் ஒரே இடத்தில் இருக்கிறது. அதாவது எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நபரை இரண்டு பக்கங்களிலிருந்தும் இரண்டு நபர்கள் கையை பிடித்து இழுத்தால் எப்படி ஒரு நபர் எந்த பகுதியிலும் நகர முடியாமல் ஒரே இடத்தில் நிற்பாரோ அது போல அது போன்ற ஒரு நிலைதான் தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பசிபிக் உயர் அழுத்தத்தினுடைய காரணி, மறுபக்கம் இமயமலையின் மேற்கத்திய தாழ்வு நிலை ஊடுருவல். இந்த இரண்டு காரணியின் காரணமாக தான் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நகராமலும் வலுவிழக்காமலும் ஒரே இடத்தில் நிலையாக நிற்கிறது. இப்படி ஒரே இடத்தில் நிலையாக நிற்கக்கூடிய காரணத்தால் அந்த மேக கூட்டங்களின் காரணமாக சென்னை மட்டுமல்லாமல் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதன் அருகாமை மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாகவே நேற்றிலிருந்து ஒரு நல்ல மழை என்பது பெய்து வருகிறது. மேலும் இது அடுத்த கட்டமாக எந்த திசையை நோக்கி நகரும், இந்த இடையூறு, அதாவது இமயமலை எப்படி வந்து தமிழகத்தில் ஒரு மழை என்றால் வடகிழக்கு பருவமழை எப்படி மழையை கொண்டு வருமோ அது போல இமயமலையில் அங்கே பனி உருவாவதற்கு காரணம் அந்த மேற்கத்திய தாழ்வு நிலைதான். அந்த மேற்கத்திய தாழ்வு நிலையினுடைய ஊடுருவல் மே இமயமலையில் மட்டுமல்லாமல் தற்பொழுது இங்கு வரை அந்த ஊடுருவலானது நிலவி கொண்டிருக்கிறது. எனவே இப்படியான இரண்டு வெவ்வேறு காரணிகளால் தான் தற்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஒரே இடத்தில் நிலவி கொண்டு இருக்கிறது. இதில் ஏதேனும் வானிலை காரணங்கள் மாற்றம் ஏற்படும் பொழுது அது வந்து தெற்கு நோக்கி நகர்ந்து அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தென்மேற்காக நகர்ந்து அது வந்து வலுவிழக்குமா அல்லது சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளிலே அது வந்து நிலவுமா என்பது போன்ற அடுத்தடுத்த கட்ட அறிவிப்புகளை வானிலை ஆய்வு மையம் வெளியிடுவதை பொறுத்துதான் நாம் வந்து தெரிவிக்க முடியும். எனவே ஒரே இடத்தில் அது வந்து நீடிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த இரண்டு வெவ்வேறு காரணிகளை வந்து நாம் குறிப்பிடலாம். எனவே இதன் காரணமாக தான் சென்னை தொடர்ச்சியாகவே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு நிலையில் காணப்படுகிறது. மேலும் மழையானது தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய ஒரு சூழலும் நிலவுகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி லதா.